ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் சாஃப்டான ஆனியன் பராத்தா தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கோ இல்லை நைட்டு டின்னருக்கோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இந்த மாதிரி ஈஸியாக ஆனியன் பராத்தாவை செஞ்சிருங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு பெருசாக ஒன்றுமே தேவைப்படாதுங்க. தயிரும் ஊறுகாய் வச்சே சூப்பராக சாப்பிட்டுக்கலாம். செம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியாக சாஃப்டாக இந்த ஆனியன் பராத்தாவை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஆனியன் பராத்தா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் மாவை பிசைஞ்சுக்கலாங்க. அதுக்காக மிக்சிங் பவுலில் 3 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நான் ஜல்லடையில சேர்த்திருக்கேன். சலிச்சுட்டு நம்ம மாவு வந்து பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ மாவை நல்லா சலிச்சு எடுத்துட்டேன். இதோடவே 1/4 கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா மாவை பிசைஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டு எந்த கப்பில் மாவு அளந்தமோ அதே கப்பில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சு விட்டு மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கலாம். நம்ம ஆல்ரெடி தயிரும் சேர்த்துருக்கறனால மாவு நல்லா இலக்கமாக தான் வரும். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. தயிர் சேர்த்து நம்ம பிசையறனால எவ்வளோ நேரம் ஆனாலும் நம்மளுக்கு ஆனியன் பராத்தா நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சுக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்க, மாவை நல்லா பிசைஞ்சிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா மாவை சாஃப்டா பிசைஞ்சிட்டு இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுறலாம். மாவு ஊறி வரக்குள்ள ஆனியன் பராத்தாக்கு உள்ள வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாங்க. பவுல்ல 3 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு துருவின பூண்டு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் துருவின இஞ்சி சேர்த்துக்கலாம். நீங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கிற மாதிரி இருந்தா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாயை நல்லா பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். இது நல்ல ஃபிளேவருக்காக தான். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம். ஓமம் சேர்க்கறனால ஆனியன் பராத்தா சாப்பிடும் போது நல்ல ஃபிளேவர்ஃபுல்லா இருக்குங்க. ஒரு கையளவு நறுக்கின மல்லித்தலை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம இதை அப்படியே உள்ள ஸ்டஃபிங்கா வைக்கும் போது ஆனியன்ல இருந்து நமக்கு நல்லா தண்ணி விடும். நம்ம பராத்தா தேய்ச்சி எடுக்கும் போது ஸ்டஃபிங் எல்லாம் வெளியே வர வாய்ப்பு இருக்கு. அதனால மிக்சி ஜார்ல 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை அவல் சேர்த்துக்கலாங்க. நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். நீங்க அவலுக்கு பதிலா கடலை மாவோ இல்லைன்னா பொட்டுக்கடலை மாவோ கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் அவலை நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். அரைச்ச அவலை நம்ம ஆனியன் பராத்தா மிக்ஸோடவே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நமக்கு வெங்காயத்துல இருக்கிற அந்த ஈரத்தன்மை எல்லாத்தையும் அவல் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிரும். இப்ப பாருங்க, நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ நம்ம மாவை வந்து உருட்டி எடுத்துக்கலாங்க. மாவு நல்லா சாஃப்டா இருக்கு பாருங்க. ஒரு கை அளவுக்கு மாவை வந்து பிரிச்சுக்கலாம். நம்ம நார்மலா சப்பாத்திக்கு பிரிக்கிற மாதிரி இல்லாம கொஞ்சம் பெரிய சைஸ்ல பிரிச்சுக்கலாம். அப்பதான் நம்ம உள்ள ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு சரியா இருக்கும். இப்ப மாவை இந்த மாதிரி ஒரு கை சைஸுக்கு நான் வந்து பிரிச்சிருக்கேங்க. நல்லா உருண்டை பண்ணிட்டு மீதி மாவு காயாம இருக்கிறதுக்காக அப்படியே மூடி வச்சிருவோம்.
கையில நல்லா வரமாவு கோதுமை மாவு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மாவு இந்த மாதிரி ஸ்டஃபிங் உள்ள வைக்கிற மாதிரி ஒரு குழி மாதிரி பண்ணிக்கலாங்க. உள்ளங்கையில வச்சு நல்லா அமுத்தி அமுத்தி விட்டு இந்த மாதிரி குழி மாதிரி பண்ணிட்டு இப்போ நம்ம ஸ்டஃபிங்கை வந்து உள்ள வச்சுக்கலாம். 3ல இருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு ஸ்டஃபிங்கை வந்து உள்ள வச்சுக்கலாங்க. நிறைய ஸ்டஃபிங் வைக்கும் போது தான் ஆனியன் பராத்தா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி நம்ம சாப்பிடும் போது ஒவ்வொரு பைட்டுக்கும் அந்த ஆனியன் மசாலா வந்து கிடைக்குங்க. இப்போ நான் ஸ்டஃபிங்கை நல்லா உள்ள வச்சுட்டேன். இந்த அளவுக்கு நம்ம மாவு கொள்ற அளவுக்கு உள்ள ஸ்டஃபிங்கை வச்சுட்டு இப்போ இதை அப்படியே வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் வெளியே தெரியாத மாதிரி நல்லா வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கிறேன். எக்ஸஸாக மாவு இருந்தால் அதை வந்து வெளியே எடுத்துடலாம். எக்ஸஸ் மாவை வந்து வெளியே எடுத்துட்றேன். இதை அப்படியே உருட்டி நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கலாங்க. ரொம்ப அழுத்தி தேய்க்காம மெதுவாக வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். நல்லா கோதுமை மாவை தூவி விட்டுட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, வரமாவை தூவி விட்டு தூவி விட்டு தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். ஸ்டஃபிங் வெளியே வர மாதிரி இருந்தால் கொஞ்சமாக அந்த வரமாவையே மேலே வந்து தூவி விட்டுட்டு தேய்ச்சிக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிட்டேன். ரொம்ப சன்னமாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மீடியம் சைஸ்க்கு இந்த மாதிரி பராத்தாவை தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த திக்னஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியன் சீட்ஸு மேலே அப்படியே தூவுனாப்ல மேலே அப்படியே தூவி விட்டுறலாம். கொஞ்சமாக நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். பார்க்கறக்கு அழகா இருக்கும். அதே மாதிரி நமக்கு அந்த கருஞ்சீரகத்தோட ஃப்ளேவரும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி தூவி விட்டுட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டு இதே போலவே பேக் சைடும் கொஞ்சமாக ஆனியன் சீட்ஸை மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். கொத்தமல்லி தலையை மேலே தூவி விட்டுக்கலாம். மெதுவாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், பராத்தா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து தோசைக்கல்லில் சுட்டு எடுத்துக்கலாம். ஆனியன் பராத்தா போடுறதுக்கு தோசைக்கல் வந்து நல்லா சூடுபடுத்தியிருக்கேன். இப்போ நம்ம பராத்தாவை உள்ள சேர்த்துக்கலாம். நார்மலாக எப்படி சப்பாத்தியை நம்ம வேக வச்சு எடுப்போமோ அதே போலதான். ஆனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. நம்ம மாவு நல்லா கெட்டியாக தேய்ச்சிருக்கிறனால நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா மேலெல்லாம் நல்லா கலர் வந்துடும். உள்ள மாவு மாவாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு தேவையான அளவுக்கு ஆயிலோ நெய்யோ இல்லை பட்டரோ வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. நான் வந்து பட்டர் அப்ளை பண்ணிக்கிறேன். பட்டர் நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்க, நம்ம ஆனியன் பராத்தா நல்லா ரெடி ஆயிடுச்சு. மீடியம் ஃப்ளேம்லயே வச்சுதான் நான் வந்து பராத்தா சுட்டு எடுத்திருக்கேன். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டியான ஆனியன் பராத்தா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போலவே மீதி இருந்த மாவுலையும் நான் ஆனியன் பராத்தா போட்டு எடுத்துக்கிட்டேன். நம்ம எடுத்திருந்த ஸ்டஃபிங் அளவுக்கு எனக்கு ஒரு 8 ஆனியன் பராத்தா வந்து கிடைச்சிருந்ததுங்க. அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டியான ஆனியன் பராத்தா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. குழந்தைங்களோட ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. தொட்டுக்கிறதுக்கு நம்ம எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லைங்க. தயிரோட கொஞ்சமா உப்பு சர்க்கரை கலந்து கொஞ்சம் மிளகாத்தூளையும் கலந்து கொடுத்துட்டீங்கன்னாலே சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு வேணும்னா தாளிப்பு கொடுத்து தயிரை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சமா ஏதாவது ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிட சூப்பரா இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான இந்த ஆனியன் பராத்தாவை சிம்பிளா நீங்களும் இது போலவே ட்ரை பண்ணி பாருங்க. செம சாஃப்டா இருக்குங்க. எவ்வளவு நேரம் ஆனாலும் நல்ல சாஃப்டான இந்த ஆனியன் பராத்தாவை ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.